மகாபாரத போர் இறுதிக்கட்டத்தை நெருங்கி கொண்டிருந்த சமயத்தில் பாண்டவர்கள் தரப்பில் மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட்டிருந்தது. கௌரவர்கள் தரப்பிலும் அனைத்து மாவீரர்களும் இறந்திருக்க இறுதியில் சல்லியனை சேனாதிபதியாக கொண்டு கௌரவ படை போரை தொடங்கியது. மாவீரர்கள் யாரும் இல்லாததால் பாண்டவர்களின் கை தொடக்கத்தில் இருந்தே மேலோங்கியது. காந்தாரி தன் ஒரு புதல்வனாவது உயிரோடு இருக்க வேண்டும் என எண்ணி தன் தவபலத்தால் துரியோதனனின் தேகத்தை வஜ்ரமாக மாற்றினார். உடல் வஜ்ரமாகிய ஆணவத்தில் துரியோதனன் போரில் பாண்டவர்களை வதைக்கச் சென்றான். அதே சமயத்தில் சல்லியன் தர்மனால் வதைக்கப்பட்டார். இறுதியில் கௌரவ சேனையில் மிஞ்சியிருந்தவர்கள் துரியோதனனும் அஸ்வதாமனும் மட்டுமே. துரியோதனனின் உடல் வஜ்ரமாக மாறியதால் அவர் மீது ஏற்படுத்திய எந்த ஒரு தாக்குதலும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தவில்லை. அர்ஜுனனின் அம்புகளால் கூட துரியோதனனை தடுக்க முடியவில்லை. இறுதியில் பீமனும் துரியோதனனும் கதா யுத்தத்தில் ஈடுபட்டனர். பீமனின் யானை பலத்தால் கூட துரியோதனனின் வஜ்ர தேகத்தை எதுவுமே செய்ய முடியவில்லை. கிட்டத்தட்ட பீமனை துரியோதனன் வதைக்க தொடங்கினான். அவனை திசை திருப்ப சகுனியின் மீது பாண்டவர்களின் பார்வை திரும்பியது. தான் எடுத்த சபதத்தின்படி சகாதேவன் சகுனியை வதைத்தான். சகுனியின் மறைவால் நிலைகுலைந்த துரியோதனன் பீமனை வதைக்க மீண்டும் போர்க்களத்திற்கு சென்றான். உடல் முழுவதும் வஜ்ரமாகி இருந்தாலும் இடுப்பின் கீழ்ப்பகுதி வஜ்ரமாக மாறவில்லை. அதற்கு காரணம் ஸ்ரீ கிருஷ்ணரின் லீலைதான். பீமன் துரியோதனனின் தொடையை பிளந்து வதைப்பேன் என்று எடுத்த சபதத்தால் யுத்த நெறியை மீறி துரியோதனனின் தொடையை கதாயுதத்தால் தாக்கினான். இதை சற்றும் எதிர்பாராத துரியோதனன் மண்ணில் வீழ்ந்தான். அவன் உயிர் கொஞ்சம் கொஞ்சமாக பிரிந்து கொண்டிருந்தது. தொடை பிளக்கப்பட்டு குருதி வழிந்தோட தன் உயிர் பிரிவதை தன் கண்ணாலே பார்த்து கொண்டு மரணப்படுக்கையில் நரக வேதனையை அனுபவித்தான் துரியோதனன். ஆனால் அவன் உயிர் உடலை விட்டு பிரியவில்லை. காரணம் துரியோதனனின் மனதில் இருந்த அந்த மூன்று கேள்விகள் தான். துரியோதனனால் பேச இயலாத சூழ்நிலையில் கூட தனது மூன்று விரல்களை மேல் நோக்கி உயர்த்தினான். துரியோதனனின் உயிரை பிரிய விடாமல் வைத்திருந்த அந்த மூன்று கேள்விகளை கிருஷ்ணர் அறிந்தார். அப்படி கிருஷ்ணர் கிட்ட துரியோதனன் கேட்கணும்னு நினைச்ச அந்த மூணு கேள்வி என்னன்னு தெரியுமா? முதல் கேள்வி, போர் நடந்த சமயத்தில் நான் அஸ்தினாபுரத்தை சுற்றி ஒரு கோட்டையை எழுப்பியிருந்தால் என்ன செய்திருப்பாய்? இரண்டாவது கேள்வி, துரோணாச்சாரியாரின் மறைவுக்கு பிறகு அஸ்வதாமனை தனது சேனாதிபதியாக அறிவித்திருந்தால் அப்போது என்ன செய்திருப்பாய்? மூன்றாவது கேள்வி, விதுரரை போர் புரிய வைத்திருந்தால் அப்போது என்ன செய்திருப்பாய்? துரியோதனனின் மனசஞ்சலத்தை அறிந்த கிருஷ்ண பகவான் துரியோதனனின் குழப்பத்தை தீர்த்து வைக்க அவனது கேள்விகளுக்கு பதில் கூற ஆரம்பித்தார். துரியோதனன் அருகில் வந்த கிருஷ்ணன் அவனை கருணையுடன் பார்த்து அவனின் கைகளை பற்றி, துரியோதனா, உனது கேள்விக்கான பதில் இதுதான் என கூறி பேசத் தொடங்க ஆரம்பித்தார். ஒருவேளை நீ அஸ்தினாபுரத்தை சுற்றி கோட்டை எழுப்ப முயற்சி செய்திருந்தால் நான் நகுலனை அஸ்தினாபுரத்திற்கு அனுப்பியிருப்பேன். பாண்டவர்களின் ஒருவனான நகுலனை பற்றி நமக்கு அதிகமாக தெரிந்திருக்காது. நகுலன் அளவிற்கு குதிரை ஓட்ட யாராலும் முடியாது. மழை பெய்யும் பொழுது ஒரு துளி விழுந்து அடுத்த துளி விழுவதற்குள் நனையாமல் நகரும் அளவிற்கு வேகமாக குதிரையை ஓட்டும் திறமை பெற்றவன் நகுலன். ஒருவேளை துரியோதனா, நீ அஸ்தினாபுரத்தை சுற்றி கோட்டை எழுப்ப முயற்சி செய்திருந்தால் நகுலனை அஸ்தினாபுரத்தை நோக்கி அனுப்பி அந்த கோட்டையை நான் தகர்த்திருப்பேன் அப்படின்னு கிருஷ்ணர் பதில் சொல்றாரு.
துரியோதனனின் இரண்டாவது கேள்விக்கு கிருஷ்ணர் அளித்த பதில், அஸ்வதாமனை ஒருவேளை நீ படை சேனாதிபதியாக அறிவித்திருந்தால் தர்மரை கோபப்பட வைத்திருப்பேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்றாரு. எதனால அப்படின்னா, தர்மனின் கோபம் எதிரே நிற்கும் எவ்வளவு பெரிய மாவீரனையும் எரித்து சாம்பலாக்கிவிடும் அப்படின்னு சொல்றாரு. மூன்றாவது கேள்விக்கான பதில், விதுரரை நீ போர் புரிய வைத்திருந்தால் நானே ஆயுதமேந்தி போர் புரிய தொடங்கி இருப்பேன் அப்படின்னு சொன்னாரு. மரணப்படுக்கையில் இருந்த துரியோதனன் கிருஷ்ணர் கூறிய பதில்களால் நிம்மதியுற்றான். தன் மனசஞ்சலங்கள் நீங்கிய மகிழ்ச்சியில் தன் உயிரை நீத்து சொர்க்கம் நோக்கி சென்றான். இந்த மாபெரும் குருஷேத்திர யுத்த பூமியில் மடிந்த அனைவரும் சொர்க்கம் நோக்கி செல்வார்கள்னு கிருஷ்ண பகவான் கூறிய வாக்கு துரியோதனனின் மரணத்தில் நிரூபணமானது. ஆனால் பாண்டவர்களும் திரௌபதியும் என்ன ஆனார்கள் தெரியுமா? என்னதான் எதிரிகளாகவே இருந்தாலும் 100 கௌரவ சகோதரர்களையும் ஒரே தங்கையின் கணவனையும் இளம் பஞ்ச பாண்டவர்களையும் பிதாமகர் பீஷ்மரையும் குரு துரோணாச்சாரியாரையும் மூத்த சகோதரர் கர்ணனையும் அனைத்திற்கும் மேலாக அன்பு புதல்வன் அபிமன்யு என அனைவரையும் இழந்து வென்ற ராஜ்யத்தை ஆள்வதில் பாண்டவர்களுக்கு அப்படி என்ன மகிழ்ச்சி இருந்துவிடப் போகிறது? போரில் தன் அனைத்து மகன்களையும் இழந்த காந்தாரி அதற்கு காரணமாய் அமைந்த கிருஷ்ணருக்கு 36 ஆண்டுகளுக்கு பின் யாதவ இனம் அடியோடு அழியும் என சாபமிடுவாள். காந்தாரியின் சாபத்தை கண்டு அதிர்ச்சி அடைந்த பாண்டவர்களுக்கு தன் முடிவும் இந்த உலக நன்மைக்கு அவசியம் என்பதை கிருஷ்ணர் உணர்த்தி அமைதிப்படுத்துவார். துவாரகையை விட்டு பிரிந்து பல ஆண்டுகள் ஆகிவிட்டதால் யுதிஷ்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்துவிட்டு அஸ்தினாபுரத்தில் இருந்து விடை பெறுவார் ஸ்ரீ கிருஷ்ணர். யுதிஷ்டன் அரியணையில் அமர்ந்து ஆட்சி செய்த பிறகு சரியா 35 வருடங்களுக்கு பிறகு ஸ்ரீ கிருஷ்ணனின் மகன்கள் சில ரிஷிகளிடம் குறும்பு செய்து விளையாடியதால் சாபத்தை பெற்றனர். கர்ப்பிணி பெண்ணை போல வேடம் அணிந்து கொண்ட சம்பா பிற யாதவர்களிடம் சேர்ந்து கொண்டு அங்கிருந்த சில ரிஷிகளிடம் சென்று தன் கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என கூறும்படி கேட்டான். அதில் கோபமடைந்த ரிஷிகள் அவள் ஒரு இரும்பு துண்டை பெற்றெடுப்பாள் என்றும் அது அவர்களின் வம்சத்தையே அழித்துவிடும் என்றும் சாபம் அளித்தனர். தீய சக்திகளும் பாவ நடவடிக்கைகளும் துவாரகையில் அதிகரித்து கொண்டே சென்றது. யாதவர்கள் இரண்டு பிரிவினர்களாக பிரிந்து மது அறிந்து கொண்டு ஒருவருக்கொருவர் போதையில் அடித்துக் கொண்டு மாண்டனர். நிலைமை கைமீறி போகின்றது என்பதை உணர்ந்த கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு செய்தியை சொல்ல ஒரு ஆளை அனுப்பிவிட்டு ஆழ்ந்த தியானத்தில் ஒரு மரத்தடியில் அமர்வார். அப்போது தூரத்தில் நின்ற ஒரு வேடன் மான் என்று நினைத்து கிருஷ்ணரின் பாதத்தில் அம்பு விட்டு கிருஷ்ணரை வதைத்தான். அத்துடன் கிருஷ்ணரும் தன் அவதார நோக்கத்தை முடித்துக்கொண்டு உலகை விட்டு பிரிந்து சென்றார். கிருஷ்ணரின் மரண செய்தி கேட்டு துடிதுடித்து போன பாண்டவர்கள் நாடாளும் ஆசையை துறந்து சோகத்தில் வாடினர். அப்போது அங்கு வந்த வேத வியாசகர் பாண்டவர்கள் பூமிக்கு வந்த நோக்கம் நிறைவேறிவிட்டதாகவும் அவர்கள் பூமியை விட்டு கிளம்ப வேண்டிய காலம் வந்துவிட்டதாகவும் இமயமலையை நோக்கி செல்லும்படியும் கூறுவார். பாண்டவர்களும் வியாசரின் சொல்லுக்கிணங்க அபிமன்யுவின் மகன் பரிஷத்துக்கு முடிசூடிவிட்டு துறவறம் பூண்டு இமயமலையை நோக்கி பயணத்தை தொடங்குவார்கள். பாண்டவர்களும் திரௌபதியும் மலையை நோக்கி செல்லும் போது அவர்களை பின்தொடர்ந்தே ஒரு நாய் வந்தது.
பாண்டவர்களின் பயணம் முழுவதும் யமதர்மன் நாய் உருவத்தில் அவர்களை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருந்தார். இமயமலையை அடைந்த பின் ஒருவர் பின் ஒருவராக உயிரை மாய்த்து கொண்டனர். முதலில் திரௌபதி, பிறகு நகுலன், சகாதேவன், பீமன், அர்ஜுனன். யுதிஷ்டனை சொர்க்கத்திற்குள் வரவேற்க தன்னுடைய ரதத்தில் வந்து சேருவார் இந்திரன். அந்த நாயை அப்படியே விட்டுவிட்டு ரதத்தில் ஏறி சொர்க்கத்திற்குள் புகுமாறு யுதிஷ்டனிடம் இந்திரன் கூற, அந்த நாய் எனக்கு நண்பனாகிவிட்டது, என்னுடைய பயணம் முழுவதும் என்னை பின்தொடர்ந்து விட்டது, அந்த நாயை விட்டுவிட்டு நான் சொர்க்கத்திற்குள் நுழைய மாட்டேன் என்று யுதிஷ்டர் பதில் சொல்லுவார். உடனே அந்த நாய் யமதர்மனாக உருமாறியது. அனைவரும் இறந்த பிறகு சொர்க்கத்திற்குள் சென்றனர். ஆனால் யுதிஷ்டர் மட்டும் உயிருடன் பூத உடலுடன் சொர்க்கத்திற்குள் நுழைவார். அங்கு சென்றதும் திரௌபதியும் தனது சகோதரர்கள் யாருமே இல்லாததைக் கண்டு யுதிஷ்டர் அதிர்ச்சி அடைவார். அது மட்டும் இல்லாமல் துரியோதனனும் அவரது சகோதரர்களும் சொர்க்கத்தில் இருப்பதைக் கண்டு கோபம் கொள்வார். எங்கே என்னுடைய சகோதரர்கள்? அவர்களுடன் கர்ணனும் இங்கே இல்லையே என யமதர்மனிடம் யுதிஷ்டர் கேட்டபோது அவர்கள் நரகத்தில் இருப்பதாக யமதர்மன் பதிலளிப்பார். யமதர்மன் கூறிய பதிலை கேட்டு கோபம் கொண்ட யுதிஷ்டர், அனைத்து அதர்மங்களும் புரிந்த கௌரவர்கள் சொர்க்கத்தில் இருக்கும்போது தர்மத்திற்காக போரிட்ட எனது சகோதரர்கள் மட்டும் ஏன் நரகத்தில் அல்லல் பட வேண்டும் என்று யமதர்மனை பார்த்து கேள்வி கேட்பார். அதற்கு யமதர்மன், அவர்கள் செய்த தவறுக்காக நரகத்தில் இருக்கிறார்கள் என்று கூறுவார். பாரத போருக்கு காரணமான துரியோதனனை விட எனது சகோதரர்கள் என்ன தவறு செய்தார்கள் என யுதிஷ்டர் ரொம்ப கோபமா யமதர்மனை பார்த்து கேட்பார். அதற்கு யமதர்மன், திரௌபதி தனது 5 கணவர்களில் அர்ஜுனன் மீது மட்டுமே அதிக காதல் கொண்டிருந்தாள். நகுலனோ தனது அழகின் மீது அளவிற்கு அதிகமான கர்வம் கொண்டிருந்தான். சகாதேவனோ தனது புத்தி கூர்மையை நினைத்து தற்பெருமை கொண்டவனாக இருந்தான். பீமனோ தன் பலத்தை நினைத்து கர்வம் கொண்டதோடு உணவின் மீது எப்போதும் பேராசை கொண்டிருந்தான். அர்ஜுனன் போரில் கர்ணனை கொன்றான் என்று யமதர்மன் காரணங்களை அடுக்கிக் கொண்டே போனார். இந்த தவறுகள் அனைத்தும் துரியோதனன் செய்த தவறுகளை விட மிகச் சிறியதுதானே, பிறகு ஏன் அவர்கள் நரகத்திற்கு செல்லவில்லை என்று யுதிஷ்டன் யமதர்மனை பார்த்து கேட்க, அதற்கு யமதர்மன், காரணம் அவர்கள் குருஷேத்திர யுத்த பூமியில் இறந்தவர்கள். அந்த இடத்தில் தன்னுடைய சத்திரிய தர்மத்தை கடைபிடித்து இறந்தவர்கள் அனைவரும் சொர்க்கத்தை அடைவார்கள் என்பது விஷ்ணு பகவான் வழங்கிய வரம் என்றார். அப்படியென்றால் என்னுடைய மூத்த சகோதரன் கர்ணன் ஏன் இங்கு வரவில்லை என யுதிஷ்டர் கேட்க, கர்ணன் திரௌபதி சபையில் துயிலுரிக்கப்பட்ட போது அவளுக்கு உதவாமல் இருந்தான். மேலும் தன் முழு மனதோடு கர்ணன் போரில் பங்கு பெறவில்லை. எத்தனையோ வாய்ப்புகள் இருந்தும் அவன் உங்கள் யாரையும் கொல்லவில்லை. இது சத்திரிய தர்மத்தை மீறிய அவனுடைய செயலாகும். அதனால் தான் அவனும் நரகத்தில் இருக்கிறான் என யமதர்மன் பதிலளித்தார். அப்போது நான் செய்த தவறு என்னவென்று யுதிஷ்டர் யமதர்மனை பார்த்து கேட்க, பூமியிலிருந்து மேலோகம் வரும்போது மனித உணர்வுகளை நீ விட்டுவிட வேண்டும். ஆனால் இங்கே வந்ததும் துரியோதனன் மீது உனக்கு இருக்கும் கோபமும் வெறுப்பும் இன்னும் அப்படியே உள்ளது. இதுவே உன் தவறு என கூறுவார் யமதர்மன். தன் தவறுகளை உணர்ந்த யுதிஷ்டன் தான் இன்னும் உணர்வுகளுக்கு அடிமையாக இருப்பதை நினைத்து வருத்தமுற்றான். தன் மகன் வருத்தப்படுவதை கண்ட யமதர்மன் அவர்களின் தவறுகளுக்கு அவர்கள் சில காலம் அங்குதான் இருக்க வேண்டும் என்று கூறுவார். அவர்களின் தண்டனை காலம் முடியும் வரை நானும் நரகத்திலேயே இருந்துவிட்டு தன் தம்பிகளுடன் சொர்க்கம் புகுவேன் என்று கூறுவார். தம்பிகளின் மீதான தன் மகனின் பாசத்தை நினைத்து மகிழ்ச்சி கொள்வார் யமதர்மன். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், எவன் ஒருவன் தன் கோபத்தை துச்சமென நினைத்து ஒதுக்குகிறாரோ அவரே வாழ்க்கையில் அவர் நினைத்ததை அடைய முடியும். இப்படிப்பட்ட பலவிதமான நிகழ்ச்சிகளுக்கு பிறகு ஸ்ரீ கிருஷ்ணரும் பாண்டவர்களும் இந்த உலகை விட்டு சென்றனர். துவாரகை நகரம் பாற்கடலுள் மூழ்கியது. மெதுவாக தற்போதுள்ள கலியுகமும் தொடங்கியது.